சமூகத்துல இருக்கிறவன் ஏதோ ஓரத்துல இருக்கிற மாதிரி தெரியலாம். மரம் அங்க இருக்கு, கால்வாய் மட்டும் எடுத்துருங்க, எடுத்துட்டா என்னது?
ஓரத்துல.
ஓரத்துல. வெறுமன ஓரத்துல இருக்கிற மரம் இல்ல, அது கால்வாய் ஓரத்துல இருக்கிற மரம்.
எஸ்.
அவன் சொல்லுங்க.
ஆமென்.
நம்மெல்லாம் ஒரு ஓரத்துல கிடந்தோம் முன்னாடி. நம்மளை கொண்டு வந்து எங்க நாட்டிட்டாரு?
கால்வாய் ஓரத்துல.
கால்வாய் ஓரத்துல, அவருடைய சமூகத்தின் ஓரத்துல, ஈரம் இருக்க இடத்துல நம்மளை நாட்டினாரு.
ஓரத்துல.
அதுக்காக அவருக்கு கொடான கோடி ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்.
இப்ப சமூகத்துல இருக்கிறவன் ஒரு ஓரத்துல நிக்கிற மாதிரி தெரியும். அவன் ஓரத்துல நிக்கல, அவனை தாங்கி பிடிச்சிருக்கிற வேர்கள் ஈரத்துக்குள்ள ஊடுருவி இருக்குங்கிறது அவனுக்கு மட்டும்தான் தெரியும்.
எஸ்.
மரம் எங்க இருக்கு?
கால்வாய் ஓரத்துல.
ஓரத்துல இருக்கு. ஆனா வேர் எங்க ஊடுருவி இருக்கு? ஈரத்தை ஊடுருவி இருக்கு.
எஸ்.
எல்லாரும் சொல்லுங்க, ஈரத்தை ஊடுருவி இருக்கு.
ஈரத்துல ஊடுருவி இருக்கு.
ஆனா உலகத்தின் பார்வையில் எப்படி தெரியுது? ஓரத்துல இருக்கிற மாதிரி தெரியுது. ஆனா மரம் சொல்லுது, டேய் நான் ஓரத்துல நிக்கிறேன்னு நினைக்காத, வேறு பூரா ஈரத்துல இருக்கு.
ஈரத்துல. எஸ்.
உன் பார்வைக்கு நான் ஓரத்துல நிக்கிற மாதிரி தெரியுது, ஆனா என் வேறு முழுசும் எதுக்குள்ள இருக்கு தெரியுமா?
ஏ.
ஈரத்துக்குள்ள இருக்கு.